ஒரு நாட்டின் சிறந்த கோதுமையை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயி ஒருவரை பேட்டி எடுக்க பத்திரிகையாளர் ஒருவர் சென்றார். விவசாயியிடம் பத்திரிகையாளர், எப்படி உங்களால் மட்டும் தரமான கோதுமையை உற்பத்தி செய்ய முடிகிறது என்று கேட்டார். அதற்கு அந்த விவசாயி, என்னுடைய பக்கத்து வயலில் உள்ளவர்களுக்கும் என்னிடம் உள்ள தரமான சிறந்த கோதுமை விதைகளை கொடுத்து பயிரிட சொன்னேன், அதுதான் என்னுடைய வெற்றியின் ரகசியம் என்று கூறினார். அதற்கு பேட்டி எடுப்பவர், அது எப்படி அவர்களுக்கும் தரமான விதைகளை கொடுத்தால் அவர்களும் உங்களுக்கு போட்டியாக வந்து விடுவார்கள் அல்லவா என்று கேட்டார். அதற்கு அவர், காற்று வீசும்போது ஒரு செடியில் உள்ள மகரந்தம் ஒரு வயலில் இருந்து பக்கத்து வயலில் உள்ள செடி வரைக்கும் பரவும். அவர்கள் தரம் குறைந்த கோதுமைகளை பயிரிட்டால் அதிலிருந்து வரக்கூடிய மகரந்தம் என்னுடைய பயிரையும் பாதிக்கும். எனவே அவர்களுக்கும் தரமான விதைகளை கொடுத்து பயிரிட செய்வேன் என்றார். அதனால் நான் தரமான கோதுமையை உற்பத்தி செய்ய வேண்டுமானால் என்னை சுற்றி இருப்பவர்களும் தரமான கோதுமையே உற்பத்தி செய்ய வேண்டும் என்றார். அதுபோல் நாமும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.